குடியரசுத் தலைவர் தேர்தலில் சசிகலாவின் பரிந்துரைப்படி ஆதரவளித்ததாக மக்களவை துணை சபாநாயகர் தம்பிதுரை தெரிவித்திருப்பது தொடர்பாக உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தொடர இருப்பதாக ஆம் ஆத்மி கட்சி தெரிவித்துள்ளது. இதுகுறித்து செய்தியாளருடன் பேசிய ஆம் ஆத்மி கட்சி தமிழக ஒருங்கிணைப்பாளர் வசீகரன், குட்கா பான் தொடர்பான ஊழல் வழக்கில் டிஜிபி பெயர் இடம்பெற்றிருந்தும் அவருக்கு பணி நீட்டிப்பு செய்தது சட்டவிரோதமானது என்றும் அவரை பணிநீக்கம் செய்ய வேண்டாம் என்றும் குறிப்பிட்டார். சசிகலாவும் எடப்பாடி பழனிசாமியும் இணைந்துதான் குடியரசுத் தலைவர் தேர்தலில் யாருக்கு வாக்களிக்க வேண்டும் என முடிவு செய்துள்ளதாக மக்களை மக்களவை துணை சபாநாயகர் தம்பிதுரை தெரிவித்துள்ளது தொடர்பாக உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தொடர இருப்பதாகவும் வசீகரன் தெரிவித்துள்ளார்.
சட்டப்படி சொல்லப்போனால் சுப்ரீம் கோர்ட்டு உத்தரவின்படி ஏற்கனவே முன்னுதாரணமாக உத்தரவுகள் இருக்கிறது. அந்த உத்தரவின்படி பார்த்தால் இவர்களுடைய வாக்கு அதிமுக சார்பில் சசிகலாவின் பரிந்துரையின்படி அளிக்கக்கூடிய வாக்கு என்பது இல்லீகல், தவறானது, உச்சநீதிமன்ற உத்தரவுக்கு எதிரானது. இதுக்கு இதை அந்த வேட்பாளர் நிற்கக்கூடிய ராம்நாயக் கோவிந்த் அவர்கள் யோசிக்க வேண்டும். இதை ஆம் ஆத்மி கட்சி உச்சநீதிமன்றத்தில் இன்னும் இரண்டு நாட்களில் வழக்கு தொடர இருக்கிறது.